செய்வினை வீட்டை நோக்கி வர்ற அறிகுறிகள். இது என்ன அப்படின்னா கனவு. கனவு தாங்க அந்த இடத்துல முதல் அறிகுறியாக காட்டுது. எதுக்கு காட்டுது அப்படின்னா, யாருக்கு காட்டுது அப்படின்னா, அந்த யாருக்கு அந்த செய்வினை போய் சென்று சேருதோ அவங்க குடும்பத்தில் அவங்களுக்கு காட்டலை. ஆனால் அவங்க மேலே அதிகமாக அன்பு வச்சுருப்பாங்கல்ல, பாசம் வச்சுருப்பாங்கல்ல, அவங்களுக்கு காட்டுது. எப்படி காட்டுது அப்படின்னா, அந்த அந்த அம்மாவுக்கு ஒரு வீட்டில் நடுவில் நிற்கிது. அந்த அம்மாவுக்கு கனவுல தெரியுதுங்க, நடுவில் அந்த அம்மா நிற்கிது. அந்த அம்மாவுக்கு நேராக வீட்டு வாசலில் ஒரு குழந்தை, ஒரு குழந்தைன்னா சின்ன குழந்தை இல்லை, ஒரு சின்ன பிள்ளை தலையை விரித்து போட்டு ஒரு மாதிரி ஆங்காரமாக கோபமாக உக்கிரமாக ஒரு மாதிரி நிற்கிது வாசப்படியில். இந்த அம்மா பார்த்த உடனே பயந்துருச்சு. என்ன இந்த பிள்ளை இவ்வளவு உக்கிரமாக வந்து நிற்கிது, பார்க்கவே இந்த பிள்ளைய பயமாக இருக்கே அப்படின்னு அதை பார்க்கும்போது அந்த பிள்ளை என்ன பண்ணுது, வேகமாக அந்த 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 அவங்க அதை ஏன் இப்படி வந்து நிற்கிதுன்னு ஒரு யோசிக்கிறதுக்குள்ளேயே அந்த பிள்ளை வேகமாக வேகமாக ஓடி வந்து அவங்களுடைய கவிட்டுக்குள்ளே இருக்கு பார்த்தீங்களா, கவிட்டுக்குள்ளே அந்த காலுக்கு அடியில் அவர்கள் உள்ளாடைக்கு நடுவில் போய் அவங்க கவிட்டுக்குள்ளே அந்த காலுக்கு அடியில் போய் நின்றுது. நின்ன உடனே இவங்களுக்கு ஒரு மாதிரி பயமாகி, என்ன அந்த பிள்ளை வந்து என் காலுக்கு உள்ளே போயிருச்சே என்னன்னு ஒரு அவங்க அந்த சிந்திக்கிற நேரத்தில் அவங்களுக்கு மேலாமன மூச்சு வாங்க முடியும், மூச்சு விட முடியாமல் மூச்சு திணறி வேகமாக வெளியே ஓடி வர்றாங்க. இது எது அறிகுறியை காட்டுது அப்படின்னா, ஏதோ ஒரு செய்வினை உன்னை. ஏன்னா செய்வினையோட தாக்கம் இப்படித்தான் இருக்கும், இது மாதிரி தான் காட்டும். அப்போ இவங்க வேகமாக வெளியே ஓடி போன உடனே அந்த இடத்துல உள்ள நுழைஞ்சிருச்சு. உள்ள அதாவது அது வருதோ வர போகிறத முன்னாடியே காட்டுது. அதே சமயம் அந்த அம்மா போய் வெளியே நின்ன உடனே அந்த செய்வினை உள்ள போன அந்த நோக்கம் அந்த இடத்துல வெளிப்படுது. எப்படி வெளிப்படுது அப்படின்னா, அவங்க மேல ஒரு சாமி, யாருக்கும் தெரியல, அவங்க மேல ஒரு சாமி இருக்கிறதுனால அந்த சாமியோட அருளால ஒரு தீய சக்தி உள்ள வந்துருச்சு. உள்ள வந்து அதனுடைய வேகம் எப்படி இருக்கு, தான் உயிரை அதாவது பறிக்கிற அளவுக்கு அதனுடைய வேகம் அப்படி இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்களால மூச்சு திணறி அவங்க வெளியே வேகமாக ஓடி வர்றாங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு வச்சு உள்ள ஏதோ ஒரு தீய சக்தி போயிடுச்சு. அப்போ அந்த இடத்துல அவங்க கண்ணுக்கு தெரியுது. எப்படி கண்ணுக்கு தெரியுது அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு இளவட்ட ஒரு வயசு பையன் இருக்காப்புல. அந்த வயசு பையலை ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து ஒன்று சேர்ந்து இந்த பயலை நாம் அவரை அவரை நாம் வெட்டிடணும், அவரோட உயிரை நாம் எடுத்துடணும், நம்ம பொறுமையாக இருப்போம், யாரும் ஆள் இல்லாத நேரம் பார்த்து அந்த அம்மாவுக்கு கனவுல தெரியுதுங்க. அந்த அம்மாவுக்கு இல்லை, அந்த அம்மா மேலே இருந்த சாமி காட்டி கொடுக்குது. எப்படி காட்டி கொடுக்குது? இது மாதிரி ஒரு இளவட்ட அந்த பயலுக்கு வர ஒரு ஆபத்து, அவருக்கு வச்ச அந்த செய் வினைய இந்த அம்மா மேல இருக்க சாமி கண்ணில் காட்டுது. கண்ணில் காட்டுறது மட்டுமல்லாம அந்த அம்மாவுக்கு இதனுடைய வேகம் எப்படி இருக்கு, உயிரை பறிக்கக்கூடிய ஒரு செய்வினை அப்படிங்கிறதையும் காட்டி அந்த அம்மா மேல இருந்த சாமியவே அஞ்சு ஓரமா நிக்கிற அளவுக்கு அதனுடைய வேகம். அப்போ அந்த அம்மாவுக்கு தெரியுது. எப்படி தெரியுது? அந்த அந்த அம்மாவுக்கு நெருக்கமான ஒரு பயலை வந்து இது மாதிரி வெட்ட வந்திருக்காங்க, 2-3 பேர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த 2-3 பேர் பேசுறாங்க. இந்த அம்மாவுக்கு, வெளியே இருக்கிற அம்மாவுக்கு தெரியுது, இது மாதிரி நாம ஆள் இல்லாத நேரத்தில் அந்த பயலை நாம வெட்டிடுவோம், வெட்டிட்டு நம்ம ஓடிடுவோம்னு சொன்ன உடனே இந்த அம்மாவுக்கு பதறி போச்சு. அதாவது அவங்களுக்கு இவங்க தெரியல, அந்த அம்மா மேல இருக்க சாமி அந்த அம்மாவுக்கு காட்டி கொடுக்குது, இது நடக்க போகுது அப்படின்னு காட்டி கொடுக்குது. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுது, ஐயோ இந்த பயலை இப்படி பண்ண போறாங்களே, ஒரு நீதிக்கு ஒரு அநீதிக்கு எதிராக இப்படி அந்த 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 பிள்ளையை இப்படி கொல்ல போறாங்களேன்னு அந்த அம்மா என்ன பண்ணுது, வேகமா அந்த அம்மா மேல வர்ற சாமியை கத்துது, கதறுது. வேகமா அந்த அம்மாவோட சாமியோட பேரை உச்சரிச்சு, தாயே நீ வா, பாரு இங்க ஏதோ ஒரு அநீதி நடக்க போகுது, உன் பிள்ளைக்கு இந்த ஒரு இழப்பு நடக்க போகுதுன்னு பதறி போய் அந்த அம்மா கத்துற கத்துல அங்கே இருக்க அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருக்கும், ஆனால் அவங்க யாருக்கும் கண்ணுக்கு தெரியலைங்க, அந்த அம்மா கண்ணுக்கு தெரியல. ஆனால் இந்த அம்மா கத்துன கத்துல அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் வேகமாக அந்த வீட்டுக்குள்ள ஏதோ சத்தமாக இருக்கு, வேகமாக என்ன என்ன சத்தம்னு வேகமாக ஒரு 6-7 பேர் வேகமாக உள்ள ஓடி வந்து அந்த வீட்டுக்குள்ளே போன உடனே அங்கே இருந்த அந்த 3 பேர் பார்த்து பயந்து ஐயோ ஆள் வந்துட்டாங்களே அப்படின்னு கூட்டத்தோட கூட்டமாக கலந்து அந்த இடத்துல அந்த கூட்டத்தோட கூட்டமாகவே வெளியே வந்துடுறாங்க. அந்த இடத்துல அந்த அம்மா மேலே இருந்த சாமி காத்து கொடுத்துருச்சு. இந்த அம்மா மேலே இருந்த சாமி யாரு? குலதெய்வம். அதாவதுங்க, இந்த பதிவு ஒரு உண்மை நிகழ்வு. இது அந்த அம்மாவுக்கு கனவுல தெரிஞ்சதை நான் எதுக்கு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன் அப்படின்னா, ஒரு தீ வினை, குறிப்பா செய் வினையோட தாக்கம் இப்படித்தான் இருக்கும். அதாவது நேரம் கொடுக்காது, அந்த ஒரு சில குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அதை செஞ்சு முடிச்சிடும். அப்போ அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அது உள்ள வந்த உடனே, அதாவது அந்த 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 தீய சக்தி, அந்த செய் வினையானது அந்த பெண்மணியை நோக்கி வரலை. முதல்ல புரிஞ்சுக்கணும், அந்த பெண்மணி ஒரு தெய்வ சக்தியா உள்ள நிற்கிறதுனால உள்ள வந்ததை அந்த அம்மா மேல இருக்கிற சாமி காட்டி கொடுத்துருச்சு. காட்டி கொடுத்த உடனே இதனுடைய சக்தி, அதனுடைய வேகம், உயிரை எடுக்கிற வேகங்கிறதையும் காட்டிக்கிட்டு அது செய்வினை கெட்ட வினைன்னு அந்த அம்மா புரிஞ்சுக்கிட்டு உடனே அந்த அம்மா மேல இருக்கிற சாமியை பரிபூரணமா மேலும் வருந்தி அழைக்கும் போது அந்த அம்மா மேல இருக்கிற அந்த சாமி சொல்ற அந்த சத்தம் பக்கத்துல இருக்க ஊர் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு காதுல விழுந்து வேகமா உள்ள வர்றாங்க. உள்ள வந்து அந்த பையன், அந்த இளவட்ட பைய வந்து அவங்க அந்த கொல்ல போறதை அவங்க தடுத்து காத்து நிற்கிறாங்க. இது அந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச கனவு. இது எல்லாமே கனவு. தெரிஞ்சு முடிஞ்சோடனே அந்த அம்மாவுக்கு என்ன இப்படி காட்டுதே, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுது, என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது இதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு அவங்க குலசாமி கற்றுக் கொடுத்த ஒரு சாங்கியம், செய்வினைகளை முறியடிக்கும் சாங்கியம். இந்த பதிவுக்கு முன்னாடி பதிவை நான் அதை போட்டிருக்கேன், அன்பர்கள் நீங்கள் பார்க்கணும். அந்த சாங்கியத்தை அந்த அம்மா அந்த இடத்துல செஞ்சு அதுலேருந்து அந்த வீட்டிற்கு வரப்போகிற அந்த செய் வினைகளையும் அதே சமயம் இழந்ததை மீட்டு வர்றதையும் அழகாக அந்த அம்மா அந்த இடத்துல அவங்க அம்மா அந்த அம்மா மேலே இருக்க சாமியோட குலதெய்வத்தோட துணையால் அதை செஞ்சு அதுலேருந்து மீள்றாங்க. அதாவதுங்க, இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம செய்வினை நம்ம வீட்டை நோக்கி வருது அப்படின்னா நம்ம சாமி முதல்ல அதை காட்டி கொடுக்கும். அதுக்கு முன்னாடியே நம்ம முன்ன எச்சரிக்கையாக நாம் அதை சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த பெரும் ஆபத்துல இருந்து நாம் கொஞ்சம் மீண்டுடலாம், நம்மளை நாம் தற்காத்துக்கலாம். இது எல்லாத்துக்கும் நடக்காது. அதனால இதை பார்க்குறவங்களாம் நமக்கு நடந்துருமா அப்படின்லாம் அச்சப்படக்கூடாது. ஒரு சில பேருக்கு தான், லட்சத்தில் ஒரு ஆள் ரெண்டு ஆளுக்கு தான் நடக்கும். அதனால இதில் இந்த பதிவை பார்க்குற எல்லா அன்பர்களுக்குமே அப்படி நடந்துடாது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இதை கற்பனை பண்ணிடக்கூடாது, அது தப்பு. அப்படி நடக்கிற அந்த ஒரு சில தெய்வ சக்தியை வலிமையாக நினைக்கிற அந்த அன்பர்களுக்காக இந்த பதிவை, இந்த உண்மை பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயம்தான், உங்க மேலே இருக்கிற சாமி உங்க வீட்டை நோக்கி ஏதாவது ஒரு தீய சக்திகள் செய்வினைகள் வருது அப்படின்னா உங்க மேல இருக்க சாமி அதை காட்டி கொடுக்கும். அப்படி காட்டி கொடுத்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த உங்களுடைய குலதெய்வங்கள் கற்றுக் கொடுத்த அதாவது நீங்கள் விரும்பும் அல்லது நீங்கள் உங்கள் சுற்று வட்டாரத்தில் உங்களை நேசிக்கும் தெய்வ பக்தி வாய்ந்த ஒரு சில அன்பர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு அதுக்கு ஒரு மருந்து கையில் ஏதாவது ஒரு தெளிவான ஒரு இதுக்கு இதுதான் அதை சரி பண்ணுன்னு சொல்லியிருப்பாங்க. அதுபடி நீங்கள் அதை சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து காக்க முடியுங்கிறதுக்காக இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது இந்த இடத்துல அந்த அம்மா என்ன செஞ்சுச்சு அப்படின்னா, அதாவது சித்தர்கள் சொன்ன, நான் ஏற்கனவே இந்த பதிவு முன்னாடி போட்டிருப்பேன், அந்த பதிவு தான் சாம்பல் பொலிதும்ப நெல். ஒரு குடுவை எடுத்து அதில் கீழ்ப்பகுதியில் சாம்பலை போட்டு அதுக்கு மேலே நெல்லை வச்சு அதுக்குள்ளே அந்த பொல்லி தும்பையை உள்ளே புதைச்சி வச்சு அந்த குலதெய்வத்தை நினச்சி இந்த மூணு பொருளையும் வச்சு அந்த அம்மா வீட்டில் வச்சிருச்சு. வச்ச கணம் இருக்கிற தங்கரிக்காமல் வெளியே ஓடிடுச்சு. அதே சமயம் இனியும் வராமல் அந்த அம்மா காத்துக்குச்சு. இதை செய்முறை விளக்கமாகவே இதுக்கு முன்னாடி பதிவில் அன்பர்களுக்காக போட்டிருக்கேன். இப்படி யாராவது உங்களுக்கு நீங்கள் உண்மையாக உங்களுக்கு நடந்திருந்தால் மட்டுமே இதை உங்களுடைய குலதெய்வ அருளால் செய்து உங்களை காத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை உண்மை நிகழ்வை வச்சு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் செய்வினை அப்படின்னு செய்வினை செய்வினைன்னு சொல்றதுன்னா அந்த அளவு நம்பிக்கையை கொடுக்கணும். செய்வினையும் மனிதர்களால் வெல்ல முடியும், அதை எதிர்த்து ஜெயிக்க முடியும். தெய்வ சக்தி, அதுக்கு மேலான தெய்வ சக்தி இருக்கு நம்மளை காத்து கொடுக்கறதுக்கு அப்படிங்கிற தெள்ள தெளிவான கருத்தை எல்லாரும் நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்றதுக்காக எல்லாரும் நம்ம தெய்வ சக்தியை விட வேற எந்த சக்தியும் பெருசு இல்லை அப்படிங்கிற மறுபடியும் நினைவூர்றது தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.